டோர் திறந்து அந்த கீழே கீழே இறங்கிட்டு எடுத்த உடனே என்னடா என்ன பெரிய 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 ஹீரோவா வந்திருக்கேன் நாலஞ்சு படம் படம் பண்ணியிருக்கேன் போட மாட்டியா தான் எத்தனை பேர் அலைய ரோடர் கிடையாது ஒன்று கிடையாது நான் வந்து வந்து என்னங்க தானே சொன்னீங்க வீட்டுக்கு போக போரக்டர் கிடையாது சரி ஓகே கார் கொடுங்க கார்லயே போற சொன்னா கார் இல்ல கிடையாது அதுக்கு நீ வாடகை கொடுக்கணும் நடந்தே போறோம் அப்படின்னு சொன்னாங்க எனக்கிட்ட உண்மையாவே பணம் கிடையாது பாக்கெட்ல பணம் வச்சுக்கல இந்த மாதிரி நான் என்ன தப்பு பண்ணேன் இவ்வளவு அவமானப்படுத்தாரு சொல்லிட்டு ஏவிஎம் ஸ்டூடியோல இருந்து அப்படியே நடந்து வர செகண்ட் வீக் பதினாறு வயதுல இது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு போஸ்டர் எல்லாமே நடந்து இதே மைண்ட்ல ஓடுது அந்த பஸ்ல போறவங்க எல்லாம் இது எப்படி இருக்கு இது எப்படி இருக்குன்னு கேட்கிறாங்க எனக்கு வந்து இப்படி நடந்து போயிட்டு இருக்கு இதை பார்த்து சொல்றாங்க அப்படிங்கிறது என் மைண்ட்ல பின்னாலே வர நாலஞ்சு பேரு பருட்ட இது எப்படி இருக்குன்னு வர்றாங்க என் மைண்ட்ல எல்லாம் என்ன ஓடுதுன்னா இதே கோடம்பாக்கம் ரோட்ல ஃபாரின் வண்டி எடுத்துக்கிட்டு அந்த கால் வந்து கால் மேலே கால் போட்டு உக்காது இதே ஏவிஎம் ஸ்டோரியில் அதே ஃப்ளோரில் வந்து போகலன்னு சொன்னால் நான் ரஜினிகாந்தில்